மச்சானுக்கு மச்சானுதான் வந்தா இவ கண்கலதான். சந்தோஷமா வாழ மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
குயிலுக்குப்போம் குயிலுக்குப்போம் கோபுரமானதென்ன, மஞ்ச வெயிலுப்பட்டு மண்குடிச மாளிகையானதென்ன. லா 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 லா. என்ன தெரிச்சிருச்சே? திடீர்னு என்னமோ வாழைக்காய் பச்சியை போட்டு திங்கணும்னு ஒரே ஆசை. ஐயோ, அதை மாவை பிசைஞ்சு ஊத்தி என்னமோ விளக்கெண்ணெய் ஊர்பட்ட பாத்திரம். இதுக்கு பேசாம மரியாதையா கடையில ரெண்டு வாங்கி தின்னுட்டு இருந்திருக்கலாமோ? ம், என்ன போன டிங்கு நடிக்குது? இந்த கம்பெனிக்காரங்க சும்மா இருக்கிறாங்களா? சும்மா டிங்கி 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 எதாவது இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க எதையாவது அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவங்க இந்த இரநூத்தி இருபது ஆக்கி விட்டாங்க. இப்போ என்ன இப்போ என்ன அனுப்பியிருக்காங்க? ம், இது என்ன மெசேஜ் வந்திருக்கு? ஆ, அத்தி ஐயாயிரம் ரூபாய் பிடிச்சிட்டாங்களே காசை. ஐயோ, இந்த பேங்க்காரவங்க சும்மா இருக்காங்களே, அப்பப்ப எதையாவது பிடிச்சு போறாங்களே. ம், பிடிக்கிற மாதிரி இல்ல. என்ன ஐயாயிரம் ரூபாய் ஏறி இருக்கா? ஐயாயிரம் ரூபாய் ஏறி இருக்கு. நம்மளுக்கு ஏறி ஏற்றி விட்டுருப்பா. வெட்டு காசோ? இல்லையே, வெட்டு காசு இப்படி ஏறாதே, குறைச்சில ஏறும். நம்மளுக்கு ஏறத்தா ஏற்றி விட்டுருப்பா ஐயாயிரம். நல்லா இருக்கு. ராமா எல்லாம் ரேஷன் கடை தனியா வச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டு திரியிறா. என்ன போன கையில் போன கையுமா இருக்கிற? இவளுக்கு வசியம் தெரியுமா? பார்த்துருப்பாளா ஐயாயிரம் ரூபாய் ஏறி இருச்சுன்னு பார்த்துருப்பாளா? என்னன்னு தெரியலையே, பாப்போம் வாங்க. அடியே அடியில என் வீட்டுக்காரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ம், பார்த்தா அப்படி தெரியுது, கடப்பறையை வச்சு குழி தோண்டிக்கிட்டு இருக்கேன். ம் ம் பச்சி பச்சி வாழைக்காய் பச்சி தான் சுட்டுக்கிட்டு இருக்கேன். வாய் நம நமங்குது நம நமங்குது அப்படின்னு சும்மா இருக்கணும். பல்லு போன காலத்துல பச்சி திங்கணும்னு ஆசைப்பட்டேன். ம், அந்த எடுத்துட்டு போ கிழவி, ரெண்டு எடுத்து போய் தின்னு போ. என்ன அப்படி பாக்குறீங்க? என் வீட்டுக்காரி கோபதாபமா பேசினாலும் என் மேல ஊர்பட்ட பாசம். வாய் மனவன நம்ம நம்மன்னு இருக்குன்னு சொன்ன பத்தியில சுட சுட பச்சையை தர. அடியே அடியே திருப்பி போடுடி, பச்சி காரி ஈரிற போது திருப்பி போடுடி. அப்புறம் பச்சி கிடக்குது கழுதை, அப்புறம் தின்னுக்கிறேன். அதுக்கு முன்னாடி அடியே என் வீட்டுக்காரி எனக்கு ஒருத்த காசு தரணும், ஓம்பிட்டு நம்பரவே கொடுத்தேன், போட்டுட்டு விட்டுட்டாங்களா? விடுற முதல் சொன்னாங்களே, பார்த்து சொல்லு. ஏன் நம்பர் கொடுத்தியா? என் அக்கௌண்ட் நம்பரையா? இல்ல, எனக்கு கொடுக்க மாட்டியே. என் மாமன் மருமகிட்ட பத்து ரூபா கொடுங்க, கொடுத்த காசை வாங்குறது கூட என்னை நம்பி பத்து ரூபா கொடுக்க மாட்டியே என் பேர் சொல்லி. அப்படி என்ன காசு அக்கௌண்ட்ல ஏத்தி விடுற அளவுக்கு நீங்க யாருக்கு காசு கொடுக்குற அளவுக்கு இங்க முடிஞ்சு வச்சு கொடுத்தீங்க, உங்களுக்கு அவங்க திருப்பி தர்றாங்க.
அது வந்துட்டு இந்த மேலத்தர் கருப்பாயி இருக்கல, கருப்பாயி அவ மாவ பிரசவத்துக்கு போறோம்னு சொன்னா உன்னோட காசு அதிகமா இருக்குமா வெள்ள தைன்னு கேட்டேன். நான் சிறுவாட்டு காசு சேர்த்து வச்சிருந்தேன்ல, பத்து இருபது அதை இதையும் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன். அதை பிரசவம்லாம் முடிஞ்சிருச்சு, மறுவைக்காரத்தை வாங்கி போட்டு விட்டுருக்கோம்னு சொன்னா. வந்துட்டா, ஊருக்கு வந்துட்டா மறுவைக்காரர் போட்டு விட்டுருவாரு, போய் வாங்கி பார்த்துக்கன்னு சொன்னா. அதுதான் அதுதான் வேற இந்த காசு கிட்ட பத்து இருபது அஞ்சு பத்து ரெண்டு ரூபாய் ஒரு ரூபாயுமா சேர்த்து சேர்த்து கசுட்டப்பட்டு சேர்த்து ஐயாயிரம் ரூபா வச்சிருந்தேன்டியா, அதை தான் கொடுத்தேன். ஓ அதானே பார்த்தேன், என்னடா சம்மந்தமே இல்லாம ஐயாயிரம் ரூபாய் ஏறி இருக்குன்னு பார்த்தேன். ஆமா, அஞ்சு பத்து ஒரு ரூபா ரெண்டு ரூபாயுமா சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருந்தியாக்கும். நம்ப முடியலையே. ஆமா, கருப்பையாத்தாவுக்கு எப்ப கொடுத்த நீ? அடிய வெள்ளை தாயி, உன் வீட்டுக்காரி வக்கீலுக்கு படிக்க வேண்டியவடி எப்படி குறுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா, நீ விட்டுக்கிட்டே இருக்கிற. காசு எப்படி வந்துச்சு, ஏன் கொடுத்த, எதுக்கு கொடுத்தேன்னு இதுக்கு மேல அவளை யோசிக்க அப்படின்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு போடுவா, அவனையே கண்டமாக்கி போடுவா. அதுக்கு முன்னாடி அவளை யோசிக்க விடாம புடுங்கிட்டு போடி காசை எப்படியாவது. ஐயோ, நான் என்னத்த சொல்லுவேன், எப்படி வாங்குவேன்? ஆடி வெள்ளை தை உன் மண்டையில வச்சு கொளுத்த நீ என்ன விவரமா குலைக்கிற? அவ கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திருக்க, இத்தனை வருஷம் ஆகி அவளை பத்தி புரிஞ்சுக்கறல. ஆயிரம் ஐநூறு கழுதைக்கு தரம்னு சொல்லு, ஈன்னு பல்ல காமிச்சுக்கிட்டு தந்துருவா. ஆ சொல்லு சொல்லி பாரு. ஆமாடியோ, ஆமா நீ சொல்லுறதுதான் சரி. ஆமா நீ போய் எடுத்துக்க. இப்ப கையில உள்ள காசுல ஐயாயிரத்துல தான் நான் உனக்கு ஆயிரம் ஐநூறு தரம்னு சொல்லுறேன் பாரு. அது நீ என் மயன் காலையில பருப்பு பண்டமெல்லாம் வீட்டுல ஒண்ணும் இல்ல முடிஞ்சு வச்சிருன்னு சொல்லிக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தில என் பெத்த மயனே, அதனாலதான்டி அதனாலதான் உனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசை கொடுத்து புட்டு வாங்கிக்கிறலாமேன்னு நினைச்சேன். நீ அப்புறம் கையில இருந்ததை தந்தீன்னா அப்புறமே டவுனுக்கு போகும்போது எடுத்துக்கிறவீல்ல, அப்படி உனக்கு வீட்டு செலவுக்கு இப்ப ரெண்டாயிரம் ஆகி போயிருமேன்னு நினைச்சேன். அப்படி தாண்டி ரெண்டாயிரமா? அடி ஆத்தி, என் தங்கம் என் தங்க பத்த மாமியாரே, ரெண்டாயிரம் தானே உனக்கு கை செலவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இந்த பத்தாத ஐயாயிரத்துல கூட ஐநூறு ரூபா போட்டு தா கிழவி, நம்ம வீட்டு செலவுக்கு தானே. மான திட்டினா மட்டும் அப்படி புதருக்குள்ள இருக்க பாம்பு மாதிரி பணம் காசெல்லாம் ஒளிச்சு வச்சதெல்லாம் வரும் வாயில இருந்து. கள்ளி கள்ளி, இன்னும் எப்படி காசு மருமகள் தெரியாம ஒளிச்சு வச்சிருக்கேன், ஒழுங்கா சொல்லி போடணும். இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுத்துக்கிறவன். சரி மடி சரி மடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே, கழுதை போயிட்டு போது வச்சுக்க. உனக்கு இல்லாதது என்ன? உன் கையிலையும் காசு இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருந்தேன் அவன்கிட்ட. நீ எங்கிட்ட கை ஆள்ல வச்சு தர போற? நீ அந்த கார்டு, அந்த ஏடிஎம் கார்டை தந்தீன்னா நானே போய் ஏடிஎம்ல போய் எடுத்துக்கிறவேண்டி. அதுக்கு என்ன கார்டு, பெரிய கார்டு? காசு எடுத்துட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு தந்துடணும் சரியா? ஆமா, இப்ப இப்ப பேசிவிட்டு அப்புறம் மனசு வரக்கூடாது சரியா? அந்த கார்டு தானே டிவி மேல ஒரு துணி போட்டிருக்கல, அந்த துணிக்கு கீழே இன்னொரு துணி இருக்குமா, அங்கதான் கார்டு இருக்குது. ஆமா, நீ பாத்துக்கிட்டு எதுவும் எடுத்து போய் உனக்கு தெரியாம ஒளிச்சு வச்சே, அதெல்லாம் போய் எடுத்துக்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு தரப்படல கிழவி, என் செல்லம் தங்கம், ஓடுங்க ஓடுங்க, ஓடி போய் எடுத்துட்டு எங்க ஓடுங்க. சரி மடி சரி மடி, இந்த போறேன். அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கையில வாங்கிக்கிட்டு ஐநூறு ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்துடுவேன், கறி வாங்கிட்டு வந்துடுவேன்.
அடடா, என் மாமியாரை பத்திலாம் தெய்வ பிரவினா தெய்வ பிரவிதே. ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சுச்சா புண்ணியவதி. என் வீட்டு புண்ணியவதி இருக்கே புண்ணியவதி, அதுல அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போதும். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கிக்க, அதுலயும் மீன் கறியெல்லாம் வாங்கிட்டு வா, பொங்க வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லு பத்தியா, பொங்கி சாப்பிடுவோம்னு. அப்ப எப்படிப்பட்ட தெய்வ பிறவி என் மாமியார். ஆமா, கையில காசு சேர்த்து வச்சுச்சா வந்துச்சா, அது மருமகன் மைனு மீன் வாங்கி கறி வாங்கி திங்கணுமா பொங்கி. அட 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 அடடா, ஒவ்வொரு வீட்டு மாமியார் இப்படி இருந்துச்சுன்னா குடும்பம் எம்புட்டு இதா போயிரும். என் தங்க மத்த தங்கமே.
என்ன வனரோசா ஒரே பகுமானத்தில் பொங்கி வலிகிற? ம், அங்கே பாருடா, பச்சி சொச்சியெல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்கேன். ஐயாயிரம் ரூபா போட்டதும் போட்டாத உடனே பகுமானம். ம், சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணுறீங்களோ? செலிப்ரேட்டு
அடி பாவி கிழவி, ஒருத்தட்ட கொடுத்த காசை வாங்குறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் திருப்பி போடுறதுக்கு ஊரே முழுக்க சொல்லிட்டு வந்துட்டியா கிழவி. அதுக்குள்ள இவ்வளவு காது வரைக்கும் போயிருச்சு. ஆமா, எப்படி கிழவி வந்து சொல்லிச்சாக்கா ஐயாயிரம் ரூபாய் போட்டு விட்டாங்கன்னு? அடியே வனரசா, என்ன இப்படி சொல்லுற? ஐத்த வந்து ஊர் முழுக்க சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்களா? ஏன் அவங்க வீட்டு காதுல ஏறுறது அவங்க அவங்களுக்கு தெரியாமையா போயிரு? ஊருக்கே ஏறி கிடக்குது, எதுன்னு ஐத்த வந்து சொல்லணும்? ஆ, ஊர் முழுக்கவா? எக்கோ என்னக்கா சொல்லுற?
பக்கி காசை வாங்கிட்டு தான் இப்படி சந்தோஷமா இருக்க. நீ காசை பார்த்தா தான் இப்படி சந்தோஷமா இருப்பேன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியுமே. அப்புறம் என்ன தெரியாம நடிக்கிறேன்? அதை அரசாங்கம் ஏற்றி விட்டு ஐயாயிரம் ரூபாய், அதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீ அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்க?
அரசாங்க காசு ஐயாயிரமா? என் வீட்டு ஆத்தா வீட்டு காசு ஐயாயிரம்ல சொல்லுச்சு. கிழவி நாடகம் நடிக்கிற நாடகம் வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறேன், உன்னை பாத்துக்கிறேன். கவர்மெண்ட்ல இருந்து ஐயாயிரம் போட்டாங்களா? அப்ப ஐயாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம், ஏற்கனவே கிடந்தது ரெண்டாயிரம், பன்னெண்டாயிரம்ல கிடக்கணும். அடி பாவி மாமியாவே, உன்னையவே புண்ணியவதி புண்ணியவதி ஏழு புண்ணியவதி போட்டே. அடியே எப்படி கிழவிக்கு இவ்வளவு கொழுப்பையும் திமிரையும் பத்தியோடி என்ன ஒரு தந்திரம்? கவர்மெண்ட் ஏத்தி விட்டு ஐயாயிரம் ரூபாய் காசு அது விட்டு காசுன்னு சொல்லிவிட்டு பிளான் போடுதுடி, பிளான் டிராமா நடிக்குதுடி டிராமா.
ஏய், என்ன வாயான்னு திறக்கிற? உன் வீட்டில் இப்படி எதுவும் சண்டை பிரச்சனை ட்ராமா கீமா பிளான் எதுவும் நீங்கள் போடாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றிக்கிறாமல் இருந்தால் தான் ஆச்சரியப்படணும். உங்கள் வீட்டில் மாற்றி மாற்றி காலை வாரி விடுறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நல்ல மாமியார் நல்ல மருமக, அதான் பிளான் போடுறதே தெரியும். பிளான் தான் போடுமே வீட்டு கிளவி. நீ அதை மாற்றி போடுறதும் அது உன்னைய மாற்றி போடுறதும் அதை தூக்கி நீ மிதிக்கிறதும் உன்னைய தூக்கி அது மிதிக்கிறதும் எல்லாம் சகஜம் தானே. என்ன புதுசாக நடக்கிற மாதிரி பேசுகிற? எவனாவது ஆயிரம் ரூபா போட்டால் ரெண்டு பேரும் பிச்சுக்கிட்டு சாவின்னு தெரியுமே.
நீ வாய முடித்தல, உன்னை ஏதாவது கேட்டா ஏதாவது சம்மந்தம்லாம் பேசுவ. ம் ம் வரட்டும் இந்த கிழவி, இன்னைக்கு வரட்டும். என்ன ஒரு கிரிமினல் புத்தி, என்ன ஒரு கிரிமினல் புத்தி அக்கா, என்ன நேக்கா வந்து நடிச்சிச்சு தெரியுமா மனசி? நல்ல வேஷம் போட்டு நேக்கா நடிச்சு அதுல பாதி கமிஷன் எங்களுக்கு தர்றாங்களாம், எங்களோட காசு எடுத்து எங்களுக்கே தர்றாங்களாம். அப்ப பாத்துக்க அதுக்கு புத்தி என்னமும் செயலும் எங்க போகுதுன்னு. அடி என் வீட்டுக்காரி, அப்ப புறப்பட்டுட்டா? எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஒன்னு மூணு ஏழு அந்த நம்பர் சொல்லுவியே.
அத சொல்ல சொல்ல சொல்றியே, ஒவ்வொரு நேரம் மறந்து மறந்து போகுது. நானும் அங்கங்க எழுதி வைக்கிறேன், தொலைச்சு புட்டேன் சீட்டைய சீட்டையை தொலைச்சு புட்டேன். பச்சிலாம் அப்புறம் வந்து தின்னுக்கிறேன். அப்ப போயிட்டு வந்துடுறவ. ம், நம்பர் தானே ஒன்னு ரெண்டு மூணு நாலு. என்ன மடி ஆச்சு? என்னாச்சு? போகும்போது நல்லா இருந்தவ இஹி இஹி இஹின்னு இழிச்சுக்கிட்டு இருந்தவ இவ்வளவு வந்து எதுவும் குட்டையை கிளப்பி விடுற ஆளுகளா, குழப்பி விடுற ஆளுகளா? ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு ஒன்னு ரெண்டா சொல்லுறியா? ஒன்னு ரெண்டு பேங்குக்காரங்க ஒன்னு எட்டு பத்து இப்படி மாத்தி மாத்தில கொடுப்பாங்க நம்பர் எல்லாம். சரி நீ சொல்லாட்டி போ, நான் மணி பர்ஸ்ல எழுதி வச்சேன், எழுதி வச்சதை பார்த்து நான் எடுத்துட்டு வர்றேன் போ. அடிமடி அடிமடி யாடி தலையில கைய வைக்கிறவ, அடி அடி அடியே. ம், ஏன் கிழவி, ஏன் புத்தி இப்படி கிரிமினல் ரூட்ல போகுது? கிரிமினல் ரூட்ல இங்க பாரு, இந்த கிரிமினல் ரூட் வந்து குடும்பம் முன்னேறதுக்கு யூஸ் பண்ணியிருந்தா என் குடும்பம் எங்கேயோ சொங்கிட்டு போயிருந்திருக்கும். என்ன புத்தி உனக்கு இன்னைக்கு? நீ சும்மா வர்றதா இல்ல இன்னைக்கு. இத நெட்டு நெட்டு இங்க பாரு, இங்க பாரு. என்ன புத்தி? யார்கிட்ட காசு கொடுத்தே, எங்க காசு கொடுத்தே அப்படி கேட்கும் போதே உடனே எங்களுக்கு கமிஷன் தெரியல, கமிஷன் வீட்டு செலவுக்குன்னு. சரி ஒரு காசு போடுறாங்கன்னா குடும்பத்துக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லி மருமகிட்ட சொல்லுவோம், மயன்கிட்ட சொல்லுவோம், இல்லாம அதை அடிக்கணும், அடிச்சு லபக்கட்டின்னு வாயில வாங்கி போட்டணும். இதானே என்ன புத்தி கிழவி, என்ன புத்தி உனக்கு? அடியே அடியே, என் வீட்டுக்காரி கடைசி சாணசடி, உனக்கு நாலாயிரமா தரண்டி, ஆயிரம் ரூபாயாவது குடுடி. ஆ, நீ வா கிழவி வா, ஆயிரம் ரூபாய் இங்க நொட்டுவாங்க, வா வந்துக்க, அப்புறம் தெரியும் இன்னைக்கு என்னன்னு. பத்தியாக்கா பத்தியான்னு கேக்குற இந்த கிழவி பண்றதே, எங்க சின்ன இது அப்படி இப்படின்னு சொல்லி புராண பாடுத, பத்தியா அது பண்ற வேலைய? அட கடவுளே, என்னதே ரெண்டு பொம்பளை இழுக்கான் இப்படியே அவர் காசு வந்தா பங்கு போடுறதுக்கு இப்படி நிப்பியா சண்டைக்கு சச்சரவுமா? ஒரு காசு வந்தா இப்படி எப்படி குடும்பம் நடத்துவோம்னான்னு இல்லாம பங்கு போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு என்னபடி இப்படி இருக்கிய ரெண்டு பேரும்? ஐத்தைய சொல்றதா இல்ல ஒன்னைய சொல்றதா? அவங்க சேர சேர்க்க சரியில்லைன்னு சொல்லணும். அவங்க ஏதாவது கிளம்பி அப்படி கிள்ளி விட்டு போடுறது, அவன் மருமகிட்ட இருந்து அடிச்சு இவன் மருமகிட்ட இருந்து அடிச்சோம்னு அதே அவங்களும் பண்ணிக்கிட்டு தெரியறாங்க. வரட்டும் அந்த ஐத்தை நான் சொல்லுறேன். நீ இங்க சொல்லு நல்லா, இங்க மட்டும் நீ சொல்ற, அப்புறம் உன் வீட்டுல என்ன நாருதா, உன் மாமியா என்ன பண்ணுதா? எக்கோ ஓ மாமியாவாவது பெரிய பாத்தியா இருக்குது. என் கிழவிக்கு என்னக்கா குறைச்சு வைக்கிறான்? ஆக்கி பொங்கல் வந்து அது கேட்ட நேரமெல்லாம் கறியும் மீனும், சிரமப்பட்டாலும் கறியும் மீனும், வெத்தலை பாக்கு தீமண்டா அப்படி இப்படின்னு எல்லாம் சொகுசா வந்து வாங்கி கொடுக்குறான் இல்லையா மாயன்? அப்ப எதுக்கு இந்த பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தெரியணும்? ஏன் மாமியாரை சொல்ல வேண்டியது? சின்ன ஐத்தையாவது ஒரு பங்குல சேர்க்கலாம், ஏன் வீட்டு மாமியாவை சேர்க்க முடியுமா? இந்நேரம் ஐயா ஐயாயிரம் வாங்கி மக வீட்டுக்கு போய் மக வீட்டுல பொங்க வச்சே பொங்கி தின்னு இருப்பாங்க. ஏன்டி நீ வேற என் குடும்ப கதையை நீ கேட்கிறவ?
ம், சரியா போச்சு. ஆக மொத்தம் கட்சிகளுக்கு மட்டும் போட்டி இல்லவள, குடும்பத்துக்குள்ள போட்ட காசை யார் எடுக்கிறதுங்கிறதுலே போட்டி தானோ.